வணக்கம். நம்ம ஜீவா டுடே, ஜீவா சினிமாவை தொடர்ந்து ஜீவா ஹிஸ்டரி சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஜீவா ஹிஸ்டரி சேனலில் என்னென்ன மாதிரியான தலைப்புகளில் நம்ம விவாதங்களை நடத்தலாங்கிற அறிவுரையும் நீங்கள் எங்களுக்கு தாங்க. அது குறித்தும் நம்ம கலந்து ஆலோசிக்கலாம், நம்ம இருவரும் உரையாடலாம். யாரிடம் பேட்டி எடுக்கலாம், என்னென்ன மாதிரி பேராசிரியர்கள், துறை சார்ந்த நிபுணர்கள் இருக்கிறாங்கங்கிற அட்வைஸையும் நீங்கள் தாங்க. அது நம்ம ஜீவா ஹிஸ்டரிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா இது நமது ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். ஆக நம்மெல்லாம் சேர்ந்து இதை வளர்த்தெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ ஜீவா ஹிஸ்டரி சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கமெண்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் ஜீவா ஹிஸ்டரிக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நன்றி. ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க ஆய்வாளர், உணர்வாளர், பேச்சாளர் வல்லம் பசீர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்த மருத்துவமனைக்குள் புகுந்து ஒரு மருத்துவரை ஒருவர் குத்தியதுங்கிறது மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கிறது. அதாவது தன் அம்மாவிற்கான மருத்துவம் சரியா செய்யல, அம்மா படும் வேதனையை என்னால பார்த்துக்கிட்டு இருக்க முடியல அப்படிங்கிற அடிப்படையில அவர் போய் கத்தியை வைத்து குத்தி இருக்கிறார். ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கு. இரண்டு தரப்புலையும் பேசுறாங்க, டாக்டர் சரியில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒண்ணு, அப்புறம் அவன் என்னதான் பண்ணுவாங்கிறது ஒண்ணு, இன்னொன்று அரசு மருத்துவர்களுக்கே பாதுகாப்பு இல்லையா, மருத்துவமனை வளாகத்திலேயே மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லையா, இது மாதிரி இரண்டு வித கருத்து வந்திருக்கக்கூடிய நிலை. இன்னைக்கு வந்து அந்த தனியார் மருத்துவமனையில இருந்து நாங்கள் அப்படி செய்யல, நாங்க ஏற்கனவே அரசு மருத்துவர்கிட்ட போக சொன்னோம், அவர் செய்திருப்பது திட்டமிட்ட வன்மம், எங்கள் மீது ஒரு திட்டமிட்ட குற்றச்சாட்டை முன்வைக்கிறார் அப்படிங்கிற விமர்சனத்தை இப்ப சொல்லியிருக்கிறாங்க. இந்த விவகாரத்தை, இது போகின்ற திசை போக்க நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த சம்பவம் நடந்து ஏறக்குறைய 3 நாட்கள் ஆகிவிட்டது. 3 நாட்களுக்கு பிறகு இப்போது திடீரென ஒரு மருத்துவர், நாங்கள் அப்படியெல்லாம் சொல்லவில்லை, அவர்களே எங்கள் மீது வன்மத்தை கக்குகிறார்கள் என்கிற அந்த அடிப்படையில் அவர் பேசுகிறார். 3 நாட்களாக ஏன் நீங்கள் வாய் திறக்கவில்லை? இந்த சம்பவம் நடந்த அன்றைக்கே அந்த விக்னேஷனுடைய தாயார் யார் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறாரோ அவர் பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே வெளிப்படையாக சொல்கிறார், எங்களுக்கு அரசு மருத்துவமனையில் முறையான சிகிச்சை அளிக்கப்படவில்லை, அரசு மருத்துவமனையில் எங்களுக்கு என்ன சிகிச்சை அளித்தார்கள் என்பதையே சொல்லவில்லை, நாங்கள் தனியார் மருத்துவமனைக்கு சென்றதற்கு பிறகுதான் இது புற்றுநோய் என்பதையே அவர்கள் தெரியப்படுத்தினார்கள், அதன் பிறகுதான் சிகிச்சைக்காக நாங்கள் இங்கே மீண்டும் வந்தோம் என்று அவர் சொல்கிறார். அப்போ அன்றைக்கு சொன்ன குற்றச்சாட்டு ஏறக்குறைய 2 நாட்கள் கழித்ததற்கு பிறகு இப்போது வந்து பதில் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? நேற்றைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால், நேற்றைக்கு முன்தினம் ஒட்டுமொத்தமாக மருத்துவர்கள் எல்லோரும் வந்து வேலை நிறுத்தத்திலே ஈடுபட்டார்கள். எந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய மருத்துவரும் பணியாற்றவில்லை. எந்த மருத்துவமனைக்கு சென்றாலும் மருத்துவர்களை பார்ப்பதற்கான வாய்ப்பு நோயாளிகளுக்கு ஏற்படவே இல்லை. நீங்கள் நேற்று முன்தினம் ஒரு போராட்டத்தை நடத்தி ஒரு அழுத்தத்தை கொடுத்ததற்கு பிறகு இன்றைக்கு மருத்துவர்கள் மருத்துவர்கள் பக்கமே நிற்க வேண்டும் என்கிற மனநிலையை உருவாக்கிவிட்டு இப்போது வந்து இந்த செய்தியை இன்றைக்கு காலையிலே அந்த மருத்துவர் வெளிப்படுத்துகிறார். உண்மையிலேயே அரசு முழுமையான விசாரணை நடத்திட வேண்டும். திடீரென குரல்கள் எல்லாம் இப்போது மருத்துவர்களுக்கு ஆதரவாக எழுந்து கொண்டிருக்கிறது. யாருடைய குரல்கள் எல்லாம் எழுகிறது? விக்னேஷ் என்கிற அந்த தம்பி அவர் செய்தது மிகப்பெரிய தவறுதான். சட்டத்தை கையில் எடுத்திருக்க கூடாது. அங்கே டீன் இருக்கிறார், மருத்துவத்துறையினுடைய உயர் அதிகாரிகள் இருக்கிறார்கள். எங்கெல்லாம் சென்று புகார் சொல்ல முடியுமோ அங்கெல்லாம் புகார் சொல்லியிருக்கலாம். உணர்ச்சி வயப்பட்டு அவர் அப்படி செய்தது என்பது ஏற்புடையதல்ல. ஆனால் தன்னுடைய தாயினுடைய நிலையை பார்த்து ஒரு மகன் இப்படி ஒரு செயலை செய்திருக்கிறார். இன்றைக்கு திடீரென ஹெச் ராஜா பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்கிறார், அவர் நக்சலோடு தொடர்பில் இருப்பவர்களுக்கு நீங்கள் வந்து ஆதரவு தெரிவிக்க கூடாது என்று பத்திரிகையாளரை பார்த்து சொல்கிறார்.
யார் அந்த விக்னேஷ் நக்சல்ங்கிறாரா?
தன்னுடைய தாயினுடைய விக்னேஷை நக்சல்ங்கிறார் சார். இன்னைக்கு
அவங்க அம்மாவுக்கா? அவங்க அம்மாவும் நக்சலா?
பத்திரிகையாளரிடத்திலேயே கேட்கிறார். ஆமா, பத்திரிகையாளரிடத்திலேயே கேட்கிறார், நீங்கள் நக்சல்களுக்கு ஆதரவாக பேசாதீர்கள், நக்சல்களுக்கு துணை நிற்காதீர்கள். யார் நக்சல்? நக்சல் என்கிற வார்த்தை என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு எது தேவையில்லையோ அதெல்லாம் நீங்கள் நக்சல் என்று சொல்லிவிடுவீர்களா? நம்மையும் நக்சல் என்றுதான் அவர் சொல்வார். அப்படி சொல்லிவிட்டு போகட்டும், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் தன்னுடைய தாயினுடைய வலிவேதனை பொறுக்க மாட்டாமல் ஒரு மகன் செய்திருக்கக்கூடிய செயலை இங்கே யாரும் நியாயப்படுத்தவில்லை. மருத்துவர் பக்கம்தான் நிற்கிறோம். ஆனால் மருத்துவர் எதற்காக இப்படியெல்லாம் செய்தார் என்பதை ஆய்வுக்குட்படுத்த வேண்டும். இந்த மருத்துவர் தனியார் மருத்துவமனையிலே ஒரு மிக முக்கிய பொறுப்பிலே இருக்கக்கூடியவர். அவருக்கு பிரஷர் இருக்கு, மருத்துவர்களுடைய உளவியல் தெரியாம இப்படி எல்லாம் பேசுறாங்க, ஒரு நாளைக்கு எவ்வளவு பேஷண்ட்டை பாக்குறாங்க சார். மருத்துவர்களுடைய பிரச்சனை என்பது யாருக்கும் இங்கே புரியாமல் இல்லை. பிரச்சனை புரிகிற காரணத்தால் தான் மருத்துவர்கள் பக்கம் நாம் நிற்கிறோம். இப்ப விக்னேஷ் பக்கம் யாரும் போய் நிக்கலையே, விக்னேஷ் செய்தது சரிதான்னு சொல்லலையே. தார்மீக அடிப்படையில் விக்னேஷினுடைய உணர்வுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்று சொல்கிறோம். ஏதோ திட்டமிட்டு செய்யப்பட்ட படுகொலைக்கான முயற்சி அல்ல அது. தன்னுடைய தாயினுடைய நிலையை பார்த்து ஒரு மகன் செய்வதறியாத திகைத்து போய் கோபத்தினுடைய வெளிப்பாடாக வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய சம்பவம் தான், அவ்வளவுதான். ஆனா நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? ஏதோ திட்டமிட்டு ஒரு படுகொலையை நிகழ்த்துவதற்கு வந்ததை போல, மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்வதை போல, மருத்துவர்கள் எல்லாம் மன அழுத்தத்திலே இருந்தார்கள் என்று நீங்கள் பேசுகிறீர்கள். மன அழுத்தத்தில் இருப்பவர்கள் ஓய்வெடுக்க வேண்டியது தானே? ஏன் அரசு மருத்துவமனையில பணியாற்றி விட்டு போய் காவேரி மருத்துவமனை போன்ற மிகப்பெரிய மருத்துவமனைகள்ல போய் பணி சார், அந்த வெப்சைட்ல போய் நீங்க பாருங்க சார். இந்த டாக்டர் பாலாஜி அவருடைய பேரை போட்டு அவர் வந்து கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட்ன்றது அந்த ஹாஸ்பிட்டலோட வெப்சைட்ல இருக்கு. வெப்சைட்ல பேர் இருக்கிறவர் எதுக்கு சார் அரசு மருத்துவ?
ம்
முதல்ல நீங்க அரசு மருத்துவமனையில் பணியாற்றக்கூடிய மருத்துவர் ஒரு தனியார் மருத்துவமனையில பணியாற்றலாமா? சட்டம் இடம் கொடுக்குதா அதுக்கு? நான் கேட்கிறேன், ஒரு டீச்சர் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சரா இருக்காங்க சார். அவங்க போய் இன்னொரு பிரைவேட் ஸ்கூல்லயும் டீச்சரா இருக்காங்கன்னு அந்த பிரைவேட் ஸ்கூலோட வெப்சைட்ல போட்டிருக்கிறாங்க, இந்த சயின்ஸ் டீச்சர் எங்க ஸ்கூல்ல இருக்கிறாங்கன்னு போட்டிருந்தாங்கன்னா அரசு நடவடிக்கை எடுக்குமா எடுக்காதா?
ம் கண்டிப்பா.
நீங்க சொல்லுங்க. ஆனா இது மருத்துவர்களுக்கு பொருந்தாது. மருத்துவர்கள் மாலை நேரத்துல கிளினிக் நடத்துவாங்க, கிளினிக்ல வச்சு ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க. அப்ப நீங்க முழு நேரமாக பணத்தை மையமாக கொண்டு இயங்கிவிட்டு உங்களுக்கு மன அழுத்தம் இருக்கிறது, அதனால் நாங்கள் எல்லா இடத்திலையும் அன்பு செலுத்த முடியாது சார். நோயாளிக்கு முதல் மருந்து என்னன்னா மருத்துவர்களினுடைய அனுசரணையான வார்த்தைகள் தான். எத்தனை மருத்துவர்கள் இன்றைக்கு அப்படி பேசுகிறார்கள்? நான் பல மருத்துவர்களை பார்த்திருக்கிறேன், பேசியே நோயை குணப்படுத்திய மருத்துவர்கள் எல்லாம் உண்டு. ஆனா இப்போது இருக்கக்கூடிய இந்த மருத்துவ கட்டமைப்பு என்பது முழுக்க முழுக்க கமர்ஷியலாக மாறி போயிருக்கிறதா இல்லையா? இன்னொன்று, இன்னைக்கு வந்து அந்த தனியார் மருத்துவமனையினுடைய மருத்துவர் அந்த அம்மா சொல்றாங்களே, நாங்க வந்து அரசு மருத்துவமனைக்கு போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கங்கன்னு தான் சொல்லி அனுப்பிச்சோம். நாங்களே வந்து கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனைக்கு தான் அனுப்பிச்சு வச்சோம். எந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லையாவது போய் கவர்மெண்ட்ல ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கங்கன்னு சொல்லி அனுப்புறாங்களா சார்? நீங்க அப்படி ஒரு காட்சியை பார்த்திருக்கிறீங்களா? இது வரைக்கும் நீங்க கேள்விப்பட்டது உண்டா? நானும் எத்தனையோ முறை மருத்துவர்களிடத்தை போயிருக்கிறேன். அப்படியெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. மாறா என்ன தெரியுமா செய்வாங்க? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஸ்கேன் இங்க எடுக்காதீங்க, வெளியில போய் நீங்க ஸ்கேன் எடுத்துட்டு வாங்க, இங்க ஸ்கேன் மிஷின்ல எடுத்தா கிளியரா இருக்காதுன்னு சொல்லி தனியார் ஸ்கேன் சென்டர்களுக்கு அனுப்புகிற மருத்துவர்களை நாம் பார்த்திருக்கிறோம். என்ன காரணத்துக்காக நீங்க அனுப்புறீங்க? ஏன் அரசு ஸ்கேன் சென்டரை பயன்படுத்தக்கூடாதுங்கிறீங்க? அங்கிருந்து கமிஷன் பெறுகிற வேலையை மருத்துவர்கள் செய்கிறார்களா இல்லையா? ஒட்டுமொத்த மருத்துவ சமூகத்தையும் நாம குறை சொல்லல சார். இது ஒரு உளவியல் சிக்கல் என்று நீங்கள் பேசுகிற போது எல்லா பக்கமும் இருக்கக்கூடிய உளவியல் சிக்கலை பேசித்தானே ஆக வேண்டும். தன்னுடைய தாய் பாதிக்கப்பட்டிருக்கிறார் புற்றுநோயால், அவருக்கு மருத்துவ சிகிச்சை முறையாக அளிக்கப்படவில்லை என்பது அவனுக்கு இருக்கக்கூடிய மனவேதனை. அந்த மனவேதனையை வெளிப்படுத்துவதற்கு எப்படி என்று தெரியாமல் அவர் இப்படி ஒரு பாதகமான செயலை செய்கிறார். அவருக்கான தண்டனையை கொடுக்கட்டும், அவர் சிறையில அடைக்கப்பட்டிருக்கார், எல்லாம் சரி. ஆனா அவர் ஏதோ திட்டமிட்டு படுகொலை செய்ய வந்தவரை போல, மருத்துவர்கள் எல்லாம் பரிசுத்தமானவர்களை போல, மருத்துவர்கள் எல்லாம் அர்ப்பணிப்பு, எந்த டாக்டர் சார் அர்ப்பணிப்பு உணர்வோடு வர்றாரு? அர்ப்பணிப்புங்கிறதுக்கு வார்த்தையே முதல்ல என்ன? அர்ப்பணிப்பு உணர்வுக்காக வருகிற அரசியல் தலைவர்களே அர்ப்பணிப்பு உணர்வோடு இல்லையே இன்றைக்கு நாட்டுல. நாம போய் மருத்துவர்கள் அர்ப்பணிப்பு உணர்வோடு இருக்கிறார்கள் என்று பேசினால் எவ்வளவு நகைப்புக்குரியதா இருக்கு. யாராவது அப்படி பேச முடியுமா? எந்த டாக்டர் அர்ப்பணிப்பு உணர்வோடு இருக்கா? அதெல்லாம் ஒரு காலத்துல மலையேறி போச்சு சார். அந்த காலமெல்லாம் இப்போது இல்லை. இப்போது இருக்கிற மருத்துவ கட்டமைப்பை, மருத்துவ மனைகளினுடைய அந்த அடுக்கு மாடிகளை நீங்கள் பார்க்கிற போது சர்வீஸ் பண்றதுக்கு இந்த டாக்டர் வந்தார்னு யாராவது சொல்ல முடியுமா? எனவே இரண்டு பக்கமும் முறையாக விசாரணை நடத்துங்க, ஒரு பக்கமே குற்றம் சாட்டாதீங்க. அதுதான் இப்போது இருக்கக்கூடிய செய்தி. ஏன் 3 நாள் கழித்து இந்த மருத்துவர் இன்றைக்கு பேசி இருக்கிறார்? அது குறித்து நீங்க விசாரணை நடத்தணுமா இல்லையா? 3 நாட்களுக்கு முன்பே சொல்லி இருக்கணும்ல சார். சம்பவம் நடந்த அடுத்த 3வது மணி நேரம் விக்னேஷனுடைய தாயார் பேசிட்டாங்க. அவங்க மருத்துவ உபகரணங்களுடைய உதவியோடு தான் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை அந்த அவரிடம் நேரடியாக சென்று அவரிடம் செய்தி சேகரித்த ஊடகங்களை வெளிப்படுத்தி இருக்கின்ற. மூக்கில் அவருக்கு டியூப் இருக்கு, ஆக்சிஜன் வச்சிருக்கிறாங்க. இவ்வளவும் நான் தனியார் மருத்துவமனையிலிருந்து தான் வாங்கினேன், எனக்கு எந்த விதமான மருத்துவ உபகரணங்களும் அரசு மருத்துவமனையில கொடுக்கலன்னு ஒரு குற்றச்சாட்டை சொன்னாங்க. ஏன் கொடுக்கல? அப்ப புற்றுநோய் சிகிச்சை எடுக்கக்கூடியவருக்கு அவருக்கு உயிர் வாழ்வதற்கு தேவையான உபகரணங்களை அரசு மருத்துவமனையில கொடுத்திருக்கணுமா இல்லையா சார்? நாம மருத்துவ கட்டமைப்பை எல்லா வகையிலும் சீராக வைத்திருக்கிறோம்னு சொல்லி பெருமை பேசுறோம்ல நம்ம. அப்ப ஏன் நம்ம மருத்துவமனையில அதை கொடுக்கலன்ற கேள்வியை தான் அந்த அம்மா கேட்கறாங்க. நான் இவ்வளவு 5000 ரூபாய் செலவு பண்ணேன், இதுக்கு 17,000 ரூபாய் செலவு பண்ண அந்த உபகரணங்களை காட்டுறாங்க பத்திரிகையாளர்களிடத்துல. அப்ப அது குறித்து அரசு கேட்டிருக்கணுமா இல்லையா? இந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் பேசி இருக்க வேண்டுமா இல்லையா? நான் வந்து அரசுக்கு எதிராக பேச வேண்டும் என்ற நிலைப்பாட்டோடு பேசவில்லை. ஆனால் ஒருதலை பட்சமாக செயல்படுவது என்பது ஒரு அரசுக்கு நல்ல நடவடிக்கையாக இருக்குமா? அரசினுடைய அணுகுமுறை சரியான அணுகுமுறையாக இருக்குமா? இன்றைக்கு இந்த மருத்துவர்கள் எல்லாம் பேசுவது என்பது ஒருதலை பட்சமான பேச்சு தான். ஏதோ கத்தி கீறல் ஏற்பட்டு விட்டது என்ற ஒரே காரணத்திற்காக, ரத்தம் சிந்தி விட்டார் என்கிற ஒரே காரணத்திற்காக விக்னேஷ் செய்தது மட்டுமே தவறு, இந்த மருத்துவர்கள் செய்தது தவறே இல்லை என்று பேசுவது ஒருதலை பட்சமான முடிவுதான். இதற்கு பின்னால் முழுமையான விசாரணை நடைபெற வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கையாகவும் இன்றைக்கு மாறி இருக்கிறது.
அதாவது அப்புறம் இதுலயே இன்னொரு விஷயம் வந்து, அரசு மருத்துவமனையில் அவ்வளவு எளிதா ஒருவர் ஆயுதத்தை எடுத்துட்டு போய் குத்துற அளவுக்கான கட்டமைப்பு தான் இருக்கா அப்படிங்கிற அந்த கேள்வியும் அந்த நேரத்துல வந்துச்சு. அது ஒருத்தர் வந்து உள்ள போய் கதவை திறந்து போய் குத்துற அளவுக்கான ஒரு அமைப்பு தான் இருக்கா, அப்ப என்ன பாதுகாப்பு இருக்குங்கிற கேள்வியும் வந்தது.
சார், அந்த அவர் பயன்படுத்திய கத்திங்கிறது ரொம்ப மிக சாதாரணமான கத்தி சார். ஆயுதங்கள்னா ஏதோ பெரிய உருட்டுக்கட்டைகளோடு, பெரிய அருவாளோடு, வீச்சருவாளோடு எல்லாம் புறப்பட்டு போகல.
<laughs>
அதனால நம்ம அந்த விஷயங்களை எல்லாம் வந்து ரொம்ப குறை சொல்லி பேசிவிட முடியாது. ஏன்னு சொன்னா, என்ன உள்ள போறதுக்கு செக்யூரிட்டி செக், அங்க அந்த வந்து மெட்டல் டிடெக்டர் இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சிருப்பாங்க. அது பெரிய அளவுல ஏதாவது ஆயுதங்கள் இருந்தா வந்து காட்டும். இன்னொன்னு, செக்யூரிட்டி மோஸ்ட் ஹாஸ்பிட்டல்ல பெரிய பெரும்பாலான மருத்துவமனையில பிரைவேட் செக்யூரிட்டிஸ் தான் வச்சிருக்காங்க. அந்த பிரைவேட் செக்யூரிட்டி என்ன பணியாற்றுறாருங்கிறத நாம பார்த்திருக்கோம். வரிசையாக ஒரு 300 பேர் உள்ளார போயிட்டே இருப்பாங்க. அது கீ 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 கீன்னு கீன்னு ஹார்ன் அடிச்சுக்கிட்டே இருக்கும் அந்த மெட்டல் டிடெக்டர். யாருக்கு ஹார்ன் அடிச்சுச்சுன்னே இவரால கண்டுபிடிக்க முடியாது. யாரு உள்ளார போயிருக்காங்கன்னு இவரால கண்டுபிடிக்க முடியாது. இவர் சும்மா வெறுமனே தொப்பியை போட்டுட்டு ஷூவை போட்டுட்டு நின்றுட்டு இருப்பார் செக்யூரிட்டின்னு சொல்லி. நீங்க வெளிப்படையாக ஆயுதங்களை எடுத்துட்டு போனாதான் தடுக்க முடியும். ஆனா வெளிப்படையாக ஆயுதங்களை எடுத்துட்டு போற அளவுக்கெல்லாம் பெரிய ஆயுதங்களை விக்னேஷ் எடுத்துட்டு போல. சின்ன கத்தியை எடுத்துட்டு போயிருக்கான். அந்த கத்தியை வச்சு கீறி இருக்கிறார், குத்தி இருக்கிறார், ரத்த கசிவு ஏற்பட்டு. ரத்த கசிவுக்கு காரணமே அன்றைக்கே சொல்லிட்டாங்க சார், அவருக்கு இருதய நோய் இருக்கிறது. அதுக்காக அந்த பிளட்டை ரொம்ப தின் பண்ணணும், அந்த பிளட் சர்க்குலேஷன் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கணுங்கிறதுக்காக ஹார்ட் பேஷண்ட்டுக்கெல்லாம் ஒரு டேப்லெட் கொடுப்பாங்க. அது என்னன்னா ரத்தத்தினுடைய வேகத்தை அதிகப்படுத்தும். உங்களுடைய ரத்தமும் என்னுடைய ரத்தமும் இயல்பாகவே ஒரு திக்னஸான பிக்மெண்டா இருக்கும். அது வந்து நமக்கு எந்த நோயும் இல்லைன்னு சொன்னா அந்த ரத்த ஓட்டம் போதுமானதா இருக்கும். ஆனா இருதய நோய் இருப்பவர்களுக்கு ரத்த ஓட்டம் நார்மலாக இருக்கு அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு ஏதாவது உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுங்கிறதுனால அந்த ரத்தத்தினுடைய வேகத்தை அதிகரிப்பதற்காக அந்த பிளட்டை வந்து தின் பண்ணுவாங்க. அதுக்கு பிளட் தின்னர் டேப்லெட்ஸ்னே பேரு. அதனாலதான் அந்த மருந்துகளை உட்கொள்பவர்கள் எங்கேயாவது அடிபட்டுட்டா கூட உடனே ரத்த கசிவு நிறைய ஆயிடும். ஏன்னா அந்த ரத்தம் வந்து அவ்வளவு வேகமாக வெளிவருகிற காட்சிகளை நாம பார்த்திருக்கோம். அது மாதிரி அவர் அந்த டேப்லெட் சாப்பிடக்கூடியவர். அதனால இவருக்கு அந்த கீறல் எழுந்த உடனே ரத்தம் வேகமாக வெளியேறிடுச்சு. அதிகமாக ரத்தம் வந்தோடனே இது ஒரு பெரிய கொலை முயற்சி, என்னடா இவ்வளவு ரத்தம் வந்துருச்சு, குத்திட்டானே, ஐயோ பாவி இப்படி செஞ்சுட்டானே அப்படின்னு சொல்லி பேசுகிறார்கள். அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய, ஏன்னா மருத்துவர்கள் தானே, இவர்கள் தானே அதை பேசியாக வேண்டும். அந்த செய்தியை முதல் நாள் பேசினாங்க, மறுநாள் அந்த செய்தியை யாரும் பேச மாட்டாங்க.
முதல் நாள் மட்டும்தான் அந்த செய்தி பேசு பொருளாச்சு. அவர் வந்து இருதய அறுவை சிகிச்சை செய்துகிட்டாரு, இருதய நோய்க்காக மருந்து உட்கொள்றாரு, அதனால இந்த ரத்தம் வந்து அதிகமாக வெளியேறி இருக்கு என்று. முழுமையான விசாரணை நடத்தணும் சார். ஆயுதங்களை எடுத்துட்டு போயிட்டாங்க, அதுக்காக வந்து அரசு மருத்துவமனையில போதுமான பாதுகாப்பு இல்லை என்று பேசுவதும் அபத்தமானது. அதே நேரத்தில் ஒரு படுகொலைக்கான முயற்சியில விக்னேஷ் ஈடுபட்டிருக்கிறார் என்று பேசுவதும் அபத்தமான போக்கு என்றுதான் நான் பார்க்கிறேன். முழுமையான விசாரணை. ஏன் இந்த டாக்டர் அப்படி நடந்துகிட்டார்? இன்னும் எத்தனை டாக்டர்ஸ் அப்படி நடந்துக்கிறாங்க? இந்த டாக்டர்ஸ் நடந்துக்கிறதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய உளவியல் சிக்கலை நீங்க நோயாளிகளிடத்திலே அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற நோயினுடைய வீரியம் குறித்தே சொல்வதற்கு தயங்கி இருக்கிறீர்கள், சொல்லாமல் இருந்திருக்கிறீர்கள் பெரிய குற்றச்சாட்டா இல்லையா? எனக்கு என்ன பாதிப்பு இருக்குங்கிறத டாக்டர் சொல்லாமலே வச்சிருந்திருக்கிறார் சார்.
ம், ம், ம்.
எனக்கு சொல்லாமலே ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கிறார் சார். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு கொலஸ்ட்ரால் இருக்கு, நான் வந்து பெரிய அளவுல பீஃப் சாப்பிடக்கூடாது, அது வந்து ரெட் மீட்டா இருந்ததுன்னா அது வந்து கொலஸ்ட்ரால் அதிகப்படுத்தும் அப்படிங்கிறது பொதுவான ஒரு அறிவு. நீங்க எனக்கு கொலஸ்ட்ரால் இருக்கிறதையே சொல்லல, நான் தினந்தோறும் பீஃப் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன், ரெட் மீட் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன், எனக்கு கொலஸ்ட்ரால் அளவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். தங்களை தற்காத்துக் கொள்வதற்காகவாவது அவர்களிடத்தில் அந்த செய்திகளை சொல்லி இருக்க வேண்டுமா இல்லையா? ஏன் சொல்லாமல் விட்டார் என்கிற கேள்வி யாராவது கேட்கிறார்களா? கேட்கவில்லை. எனவே இது குறித்து முழுமையான விசாரணை நடைபெற வேண்டும் என்பதுதான் இப்போது தமிழ்நாடு முழுமைக்கும் எழுந்திருக்கக்கூடிய பிரதான கோரிக்கை என்றுதான் நான் பார்க்கிறேன்.
அதாவது அவர் ட்ரீட்மெண்ட் பண்ண தனியார் மருத்துவமனை, அரசு மருத்துவமனை டாக்டர்கள் இருவருமே விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அப்படித்தானே?
நிச்சயமாக. ஏன் முதல்ல இவங்க உங்களுக்கு புற்றுநோய் இருக்குன்னு சொல்லாம இருந்தாங்க? உங்களுக்கு புற்றுநோய் தான் இருக்குன்னு முதல்ல சொன்னது தனியார் மருத்துவமனை தான். அப்படிதான் அந்த அம்மையார் சொல்றாங்க. பாதிக்கப்பட்டவர்களிடத்திலே ஸ்டேட்மெண்ட் அப்படிதான் இருக்கு. அப்போ ஏன் வந்து அரசு மருத்துவமனையில அந்த தகவலை சொல்லல? அரசு மருத்துவமனைக்கு போங்கன்னு நாங்க தான் சொல்லி அனுப்பிச்சோம் அப்படின்னு இவங்க இன்னைக்கு சொல்றாங்க சார். சரி, ஏன் அரசு மருத்துவமனைக்கு நீங்க அனுப்பிச்சீங்க? பொருளாதார காரணத்தினால் நீங்க அனுப்பிச்சீங்க, நாங்க தான் ரெஃபர் பண்ணோம் அப்படிங்கிற செய்தியை இன்னைக்கு நீங்க சொன்னீங்க. அப்ப அரசு மருத்துவமனையில என்ன சிகிச்சை நடத்துனாங்க, என்ன சிகிச்சை அவருக்கு மேற்கொள்ளப்படுது, அது குறித்த விசாரணை நடைபெற வேண்டுமா இல்லையா? ஏன் அது குறித்த விசாரணைக்கு இதுவரை அரசு தயாராகவில்லை? அல்லது மருத்துவ கட்டமைப்பில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் ஏன் சார் டீன் வாய் திறக்காம இருக்காரு? ஒரு விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்க வேண்டுமா இல்லையா? இந்நேரம் நீங்க பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி இந்தந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்திருக்கும். இப்பெல்லாம் எல்லா ரெக்கார்ட்ஸும் ஆன்லைன்ல வந்துருச்சு சார், சிஸ்டமேட்டிக்கா வந்துருச்சு சார். நீங்க எல்லாத்தையும் அப்டேட் பண்றீங்க. ஒரு பேஷண்ட்டுடைய பேரை குறித்தா எல்லா விவகாரங்களும் அவருக்கு எழுதுற பிரிஸ்கிரைப் பண்ண மருந்து வரைக்கும் வருது. நீங்க அதெல்லாம் பட்டியல் எடுத்து கொடுங்க. இந்தந்த மாதிரிலாம் நாங்க ட்ரீட்மெண்ட் கவர் பண்ணிருக்கோம், இதெல்லாம் இந்த முறை அவங்க டெஸ்ட்டுக்கு வந்திருக்காங்க, இதெல்லாம் நாங்க செய்திருக்கிறோம்னு சொல்லுங்க. ஏன் வாய் திறக்க மாட்டீங்க? பாதிக்கப்பட்டிருக்கிறார், அவருக்கு நீதி வேண்டும். பாதிக்கப்பட்ட அவருக்கு மட்டும் நீதி வேண்டும். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சையே முறையாக பெறாமல் இருந்த அந்த தாய்க்கு நீதி வேண்டாமா? எதற்காக இவர் இந்த தவறை செய்வதற்கு தூண்டப்பட்டாரோ அதுக்கு நீதி வேண்டாமா? சட்டம் என்ன சொல்லுது? தவறு செய்தவரை விட தவறு செய்ய தூண்டியவருக்கு தான் அதிக தண்டனை கொடுக்கணும், அப்படித்தானே சட்டம் சொல்லுது. அப்ப விக்னேஷ் வந்து ஆயுதம் ஏந்தி போயிட்டாரு, ஒரு படுகொலைக்கான முயற்சியில ஈடுபட்டுட்டாரு. நான் படுகொலைன்னே சொல்ல வரல சார், ஆத்திரத்தினுடைய வெளிப்பாடு, அவ்வளவுதான்.
ம், ம், ம்.
கையால் அடிக்கிறதுக்கு பதிலாக கத்தி எடுத்து ரெண்டு கீரை கீறிட்டான். அவன் செய்தது தவறுதான், நான் இல்லைன்னு இப்பவும் மறுக்கவே இல்லை. அதற்கான தண்டனையை நீங்கள் கொடுங்கள். ஆனால் ஏன் அதை செய்தார், அதை செய்வதற்கு தூண்டியதற்கான காரணம் என்ன? ஒரு 3-4 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கொலை தண்டனை, நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பல, சட்டம் தெரிந்தவர்கள் இதை படித்தவர்களுக்கு தெரியும். ஏன் படுகொலை செய்தான் என்று ஒரு வழக்கு உயர்நீதிமன்ற விசாரணைக்கு வருது சார். உயர்நீதிமன்றம் படுகொலை செய்தவனை விடுதலை செய்தது. படுகொலை செய்தவரை விடுதலை செய்தது. ஆதாரபூர்வமாக சாட்சிகள் நிரூபிக்கப்பட்டு அந்த ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டதால் அவருடைய கைரேகை இருந்து அந்த கைரேகையும் நிரூபிக்கப்பட்டு அவருக்கு சிறை தண்டனை ரத்து செய்யப்பட்டு விடுதலை. ஏன் தெரியுமா விடுதலை? அவருடைய மனைவியோடு கொலையுண்டவன் தகாத உறவில் இருந்ததை நேரடியாக பார்த்தான் அந்த கணவன்.
ம்.
படுகொலை செய்தவன் கணவன், படுகொலையானவன் மனைவியோடு தவறான உறவில் இருந்தவன். தன்னுடைய பெண் பிள்ளை இன்னொரு அறையில் தூங்கி கொண்டிருக்கிறார், மனைவி இன்னொருவரோடு இன்னொரு அறையில் இருக்கிறார். இவன் வெளியில போயிட்டு வர்றான், வந்து கதவை திறக்குகிற போது இந்த காட்சி. இவன் தகப்பனார் வந்துட்டான்னு சொல்லி மகள் வெளியில வந்து தகப்பனாரோடு பார்க்கிறாள். மகளும் தந்தையும் அம்மா வந்து வேறொருவரோடு இருக்கிற காட்சியை பார்க்கிறாங்க. இப்போ ஒரு கணவனா ஒரு தகப்பனா அவன் என்ன செய்ய முடியும்? அவன் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கட்டையை எடுத்து அடிக்கிறான். அடிச்ச உடனே தலையில ரத்த கசிவு ஏற்பட்டு இறந்து போனான். விடுதலை செய்தார்கள் சார் நீதிபதிகள். இது கொலை அல்ல, இது வந்து கொலை என்று கருத முடியாது. தன்னுடைய மனைவி தகாத ஒரு
ஆமா, இது ஒரு ஃபேமஸான வழக்கு. இது நிறைய முன்மாதிரி வழக்குகளுக்கெல்லாம் அந்த வழக்கை சொல்லுவாங்க. அவர் கப்பல் துறைமுகத்துல இருந்தாருலாம் சொல்லுவாங்க. ஒரு வழக்கு கேள்வி, நிறைய செய்தி.
ஆமா, நிறைய செய்தி இருக்கு அதுல நிறைய செய்தி இருக்கு. நான் வந்து அது குறித்தெல்லாம் போனா அது நிறைய நிறைய பெரிய டிபேட்டா போகும்.
அது வேற, அது வேற. புரியுது, புரியுது.
ஆமா ஆமா, அதனால அதுக்குள்ளெல்லாம் போக விரும்பல.
அந்த எமோஷனல் பாண்டிங்காக சொல்ல வரீங்க.
ஆமா ஆமா. அப்போ இப்ப விக்னேஷ் செய்தது மட்டும் என்ன, தன்னுடைய தாய்க்கு சிகிச்சையே அளிக்க முடியல சார். நீங்க ஒண்ணு சொல்லட்டுமா? நிறைய பேருக்கு ஒரு உளவியல் சிக்கல் இருக்கு. மனைவி இறந்து போனால் இன்னொரு மனைவியை நீங்கள் திருமணம் செய்து கொள்ள முடியும். அந்த இடத்தை இட்டு நிரப்ப முடியாது. ஆனால் அந்த இடத்தை தொட்டு நிரப்புவதற்கு இன்னொரு திருமணத்தை செய்து கொண்டு மனைவியாக இன்னொருவரை கொண்டு வர முடியும். ஆனா ஒரு தாய் தவறிட்டார்னா இன்னொரு தாயை கொண்டு வர முடியுமா மகனால? அப்ப அந்த மகனுடைய உளவியல் சிக்கல் எப்படிப்பட்ட சிக்கலாக இருக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க. அதுவும் புற்றுநோய் ஏற்பட்டிருக்கிற தாய், அந்த தாய்க்கு சிகிச்சையே அளிக்கப்படல. ஒருவேளை சிகிச்சை முறையாக அளிக்கப்பட்டிருந்தா அந்த குற்ற உணர்ச்சி வாழ்நாள் முழுக்க அந்த மகனை கொல்லாத சார். நாம இருக்கோம், படிச்சிருக்கோம்.
ஆமா, அம்மாவை எப்படி பார்த்திருந்திருக்கலாமோ, அம்மா இருந்தா இன்னும் உயிரோட இருந்திருப்பாங்களோ அப்படிங்கிற அந்த
அவன் ஒரு பொறியாளர் சார். அவன் ஒரு பொறியாளர் சார், படிச்ச பையன் சார், பொறியாளர் சார் அவன். நம்ம ஒரு இன்ஜினியரிங் படிச்சு உலகம் தெரிஞ்ச பிள்ளையா இருந்து நம்ம அம்மாவுக்கு முறையான சிகிச்சை அளிக்காம நம்ம அம்மா நம்மளை விட்டு போயிட்டாங்களேன்ற அந்த குற்ற உணர்வு அவனுக்கு அம்மாவினுடைய நினைவு வருகிற போதெல்லாம், அந்த வீட்டில் இருக்கிற போதெல்லாம் வந்து துடிக்காதா? அதன் பொருட்டு அவன் அந்த செயலை செய்திருக்க மாட்டானா? ஏன் அந்த உணர்வுகளுக்கே மதிப்பளிக்காமல் ஏதோ மருத்துவர் மட்டுமே தவறு செய்யாமல் இருந்தவர் போல இவன் தவறு செய்ததை போல சித்தரிக்கக்கூடிய வேலையை செய்கிறார்களே, அதற்கான சாட்சிகளையும் தயார் செய்து கொண்டே இருக்கிறார்களே. இன்றைக்கு வந்திருக்கிற அந்த மருத்துவரினுடைய ஸ்டேட்மெண்ட்ங்கிறது ஒரு அழுத்தத்தின் பின்னால் வந்திருக்கிற ஸ்டேட்மெண்ட் தான் நான் பாக்குறேன். இயல்பாக வந்த ஸ்டேட்மெண்டா இருந்தா இந்த அம்மா பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி பத்திரிகையாளர்களிடத்துல சொன்னதற்கு பிறகு வந்திருக்கணும். ஆனா 2 நாட்கள் கழித்து வந்திருக்குன்னா இதற்கு பின்னால் ஏதோ அழுத்தம் இருக்கிறது. மருத்துவர்கள் எல்லோரும் ஒரு சேர நிற்க வேண்டும் என்று நிர்பந்திக்கப்படுகிறார்கள். அதன் பொருட்டு இந்த அறிக்கை அவர் வெளியிட்டிருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இப்ப பாலாஜிக்கு ஆதரவா எச் ராஜா நிக்கிறாரு. டாக்டர் பாலாஜிக்கு ஆதரவா?
ஆமா, அவரு எப்பவுமே இந்த மாதிரியான ஆட்களுக்கு ஆதரவாகத்தான் நிற்பாரு. நம்ம ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு பார்க்கல, பக்கத்து வீட்டு அம்மா வீட்டுல சிறுநீர் கழித்த டாக்டருக்கு ஆதரவாகவும் நின்றவர் தானே ஹெச் ராஜா. அப்ப கூட என்ன சொன்னாங்க, அவரை ரொம்ப கோபப்படுத்திட்டாங்க, அதனால அவர் வந்து சிறுநீர் ஏன்டா கோபப்படுத்திட்டா பக்கத்து வீட்டுல ஆள் இல்லாத வீட்டுல, ஆண்கள் இல்லாத வீட்டுல வந்து சிறுநீர் கழிச்சிருவீங்களா நீங்க? ஏன்னா கேட்கறதுக்கு கொஞ்சம் கூட ஒரு நியாயம் வேணாமாடா பேசுறதுக்கு. அது மாதிரி யாரெல்லாம் மக்களுக்கு எதிராக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் மக்களுக்கு எதிராக நடந்து கொள்கிறார்களோ, மனிதாபிமானமே இல்லாமல் யார் இருக்கிறார்களோ அவர்களோடெல்லாம் இவர்கள் நிற்பது ஒன்றும் ஆச்சரியத்துக்குரிய செய்தி அல்ல, வழக்கமாக நிற்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு அரசும் துணை போகிறதே என்கிற அச்ச உணர்வு இப்போது தமிழ்நாட்டுக்குள் எழுந்திருக்கிறது. இதெல்லாம் சார் ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது. தமிழ்நாடு அரசு திராவிட மாடல் அரசு என்று நான் பேசிக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் துணை முதலமைச்சர் போய்விட்டு வந்துவிட்டார். மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஆன் the ஸ்பாட்ல போயிட்டு வந்துட்டாங்க. ஆனா காட்சிகள் இப்போது மாறி இருக்கு. இப்போ அரசு எப்படி வெளிப்பட போகிறது என்கிற எதிர்பார்ப்பு எல்லோரிடத்திலும் இருக்கிறது. அரசு நீதமாக நடந்து கொள்ளுமா அல்லது நிலைப்பாட்டில் மாற்றம்? அன்றைய நேரத்துக்கு துணை முதலமைச்சர் செய்தது சரி, முதலமைச்சர் வெளியிட்ட அறிக்கை சரி. ஏன்னா அப்ப என்ன நடந்ததுன்ற உண்மை தெரியாது. ஒரு மருத்துவமனைக்குள் மருத்துவர் இப்படி தாக்கப்பட்டிருக்கிறாரே என்று செய்தி வந்த உடனே வெளிப்படுத்துகிற ஸ்டேட்மெண்ட்ங்கிறது வேற சார். அது சரிதான் சார், ஸ்டாண்ட் கரெக்ட் தான். ஆனா இப்ப காட்சிகள் மாறி இருக்கு, இப்ப உண்மை சம்பவங்கள் வெளிவந்திருக்கு. இப்ப தமிழ்நாடு அரசு என்ன ஸ்டாண்ட் எடுக்க போகுது, அந்த ஸ்டாண்ட் என்னங்கிறதை எதிர்பார்த்து தான் இப்போது மக்கள் காத்திருக்கிறார்கள்.
கண்டிப்பா ரொம்ப இந்த உரையாடலை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், வெறும் அரசியலா புரிந்து கொள்ளக்கூடாது, ஒவ்வொருவரும் தனிப்பட்ட வாழ்க்கையில் எதிர்கொள்கின்ற விஷயம் என்ற அடிப்படையில் ரொம்ப, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு மருத்துவ குடும்பத்தை சேர்ந்தவர், உங்கள் குடும்பத்திலும் மருத்துவராக, செவிலியராக, இந்த மருத்துவ வளாகத்தை உணர்ந்தவராக இருக்கின்ற அனுபவமும் உங்களுக்கு கிடைத்திருக்கின்ற காரணத்தினால் அதோடு சேர்த்து இந்த விஷயத்தை நீங்க ரொம்ப அங்கீகரிக்கிறதா நான் புரிஞ்சுக்கிறேன். பார்ப்போம், இந்த அரசு, சமூகம், பொதுமக்கள், நுகர்வோர், மருத்துவர்னு எல்லோரும் சேர்ந்ததுதான் அந்த சமூகம். எல்லோருக்கும் அந்தந்த பொறுப்பு இருக்கு. இதுல யார் மீதும் யாரும் ஒரு பழி போட்டு தப்பித்துக் கொள்ள முடியாது. அந்த வகையில் எல்லா புள்ளிகளையும் இணைத்து பல்வேறு விஷயங்களை இந்த பேட்டியில் நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறத சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.